நண்பரே வணக்கம், நான் உங்களை செஃப் Sebulone. இன்றைக்கி நம்ம வந்து வெறும் 1/4 கிலோ நெத்தலி மீனில் பொரியல் பண்ணுற ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நெத்தலி மீன் குழம்பு பண்ணுறோம். அதுவும் விசேஷமாட்டு பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் அவியல் ரெசிபி நம்ம ஒரு 3 மாதம் முன்னாடி அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட 16,000 பேர் மேலே பார்த்தாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, நெத்தலி மீன் அவியல் டேஸ்ட்டாக இருந்து அப்படின்னு. ஒரு சிலர் வந்து நெத்தலி மீன் அவியல்னு செய்யல அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமல் இருந்து அப்படின்னு கூட செஞ்சாங்க. நல்லா ரீச் ஆயிடுச்சு. இது வந்து நெத்தலி மீன் பொரியல். இதில் இன்னும் வந்து நெத்தலி மீன் வறுவல் இருக்குது, நம்ம வந்து ஃப்ரை இருக்குது, நெத்தலி மீனில் 65 அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்குற டைமில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வீடியோ போடுற ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒன்றுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக செய்து சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ 1/4 கிலோ நெத்தலி மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடிய வச்சிருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அரை மணி நேரம் தண்ணி வடிய வச்சு ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. பொரியல் அப்படிங்கிற டைமில் ரொம்ப டெம்பராக இருக்கணும். நம்ம வெஜ்ஜில் பொரியல்லாம் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி நான்வெஜ்ஜும் ரொம்ப டெம்பராக இருக்கணும். அதனால் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம தேவையான பொருட்களை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ டைரெக்டாக செய்முறை விளக்கம் பார்க்க போகிறோம். அப்படி ஒரு கடாயை நம்ம அடுப்பில் வச்சுருக்கிறோம். அடுப்பை அப்படியே பற்ற வச்சுக்கலாம். கடை நல்லா சூடாகிட்டு இந்த ரெசிபி நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறோம். 50 மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு தாளி போடுறோம். ரொம்ப கம்மியாக ஒரு டீஸ்பூனில் எவ்வளோ தான் எடுத்துகிட்டு பாருங்கள். நம்ம கிராம் கணக்கு ஒரு 2 கிராம் இருக்கும், அவ்வளோதான். நம்ம எக்ஸாக்ட்லி எவ்வளோ தான் போடணுங்கிறது கிடையாது. தாளிப்பெல்லாம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். இருந்தாலும் நம்ம கம்மியாக பண்ணுற டைமில் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாகிடக்கூடாது. கடுகு அப்படியே வெடிச்சு வர டைமில் வந்து 5 கிராம் அளவில் வெந்தயம். நம்ம மீன் ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே வெந்தயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்படியே வெந்தயம் போட்டவுடனே வெந்தயம் செவந்து வரும், வெந்தயம் கறி போடாது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியை போட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்றேன். இஞ்சி வந்து பச்சை தன்மை மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஜாஸ்தி இருக்கும். அதனால என்னென்னா இஞ்சியை ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள். அதுக்கப்புறமா தான் நம்ம பூண்டு சேர்க்கணும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இனி எல்லாமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடணும். பச்சை வாசனை மாறி நல்ல ஒரு மணம் வரும், இஞ்சி பூண்டோட மணம். நம்ம பொரியல் அப்படிங்கிற டைமில் மீன் கூட நம்ம இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்க்குறோம். வெங்காயம் நம்ம 100% வதங்கக்கூடாது, எல்லாமே கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஆனால் பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது, நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கணும். அதனால நம்ம இதை ஓரளவு இப்போ வதக்கி விடுறோம். வதக்கி விடுற மீன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தாராளமாக விடுறதுனால அது பொரிஞ்ச மாதிரி வரும். இந்த பக்குவத்தில் தான் செய்யணும்.
நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் இந்த கால் கிலோ மீனுக்கும் கால் கிலோ வெங்காயம், அந்த மீனுக்கு அளவு வெங்காயம். நம்ம வெங்காயம் கூட இதுக்கு எக்ஸாக்ட்லி எவ்வளோ அப்படி கிடையாது. நம்ம இது நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றது நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம மீனுக்கு அளவு எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் கால் கிலோ மீனுக்கு கால் கிலோ வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்படியே வதக்கி விடுறேன். இது ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கினா போதும். இந்த பச்சை தன்மை மாறணும். வெங்காயம் நல்லா ஷார்ட்டாகி ஆகி வரணும்னா எல்லாருமே தெரியும் 15-20 நிமிஷம் ஆகும். நம்ம இந்த பச்சை தன்மை மாறுறத வரை வதக்கி விட்டால் போதும். இப்போ தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து இந்த அளவு சேர்க்குறேன். இது கிராம் கணக்கு ஒரு 10 கிராம் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம உப்பு மட்டும் எப்போவுமே பார்த்து தான் போடணும். கடைசியில் கொஞ்சம் கம்மியான கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஜாஸ்தி ஆகாத அளவில் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்து நான் வாஷ் பண்ணி காம்படத்தை வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து 3 பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதுகளையும் சேர்த்து அப்படியே வதக்கி விடுறேன். அப்புறம் கூடவே ஒரு டீஸ்பூனில் இந்த அளவு கிராம் கணக்குக்கு ஒரு 2 கிராம் தான் இருக்கும் மஞ்சள் பொடி போட்டு சேர்த்து வதக்குறேன். இப்போ ஓரளவு இந்த வெங்காயம் வதங்கி வந்தாச்சு. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகு சேர்த்துருக்குறோம். இனி மெயின் ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஆட்டு சொர சொரன்னு பொடிச்ச நல்ல மிளகு பொடியும் சேர்ப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி ஒன்றுமே சேர்க்கல. நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடி வச்சிருக்கிற நெத்தலி மீனை சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விடுறோம். நெத்தலி மீன் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ரொம்ப சாஃப்டான ஒரு மீன். ஒரு 2-3 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஏற்கனவே தண்ணி விடாமல் ஆயிலில் புரட்டுறதுனால இது எண்ணெயிலே ஃப்ரை ஆகி வந்த மாதிரி வரும். 2 நிமிஷம் போல் இது ஒரு 75-80% அப்படியே ஃப்ரை ஆகி வந்த உடனே நம்ம நல்ல மிளகு பொடி சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக ஒரு கால் முறி தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம். நான் பொரியல் அப்படிங்கிற டைமில் தேங்காய் சேர்க்குறது மஸ்ட்டு. ஒரு வேளை உங்களுக்கு தேங்காய் தேவை இல்லாட்டி சேர்க்கணும் தப்பு கிடையாது. நம்ம தேங்காய் சேர்க்குற டைமில் தான் அது நம்ம பொரியல்னு கணக்கில் எடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து கரெக்டாக எக்ஸாக்ட் நம்ம பொரியல் போலே இதை ரெடி பண்ணி மல்லி இலையும் தூவி தான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இட இட இந்த மாதிரி மறைச்சி விட்டுக்கணும். நம்ம நல்லா தண்ணி அரை மணி நேரம் வடி வச்சனால நெத்தலி மீன்லேருந்து தண்ணி வெளியே வரல பாருங்கள். சப்போஸ் வந்து ரொம்ப நம்ம வடிய வைக்காட்டு லைட்டாக தண்ணி வந்துக்கிட்டால் கூட அது வந்து வார டைமில் நல்லா சுருண்டு வந்துக்கிடும். அப்புறம் தேங்காயில் போடுற டைமில் கொஞ்சம் தண்ணிக்கு தன்மை இருந்தாலும் தேங்காய் தண்ணியை உறிஞ்சி எடுக்கும் தன்மை உடையது. இப்போ நல்லா வந்து டெம்பராக இருக்கும்.
இப்போ நல்ல மிளகு பொடி சேர்க்குறேன். இது நான் வந்து ஒரு 10 கிராம் அளவில் சேர்த்துருக்குறேன். இந்த நல்ல மிளகு பொடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் நீங்கள் என்ன காரம் விரும்புகிறியோ அதை தகுந்தவாறு முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். இது எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருக்கும். சப்போஸ் இன்னும் ரொம்ப ஸ்பைஸியாக, அதாவது ரொம்ப காரமாக சாப்பிடணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாட்டம் போட்டுக்கலாம். ரொம்ப காரம் குறைச்சி சாப்பிட்றவங்க கொஞ்சம் குறைச்சும் போட்டுக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ தேங்காய் போடுற முன்னாடி மணத்துக்கு வேண்டி ஒரு 2 கிராம் அளவில், ஒரு டீஸ்பூனில் இந்த அளவு தான் ஜீரக பொடி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாட்டு திருவி வச்சிருக்கிற தேங்காயை சேர்க்குறேன். பாருங்க, மீன் உடையவும் கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி டெம்பராக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ திருவி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்து 2 மறு மறைச்சாரு போதும். சூப்பரான நெத்தலி மீன் பொரியல் ரெடியாக போகுது. பாருங்கள் எந்த அளவு டெம்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வெஜ்ஜு பொரியல் எல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் வந்து அந்த பக்குவம் எப்படின்னு காட்டியிருப்பேன். சேனலில் நம்ம பார்த்தவங்களும் உங்களுக்கு வீடியோ பார்த்தவங்களும் எல்லாமே தெரியும். அதே மாதிரி இருக்குது பாருங்கள். வந்து பொரியல்னாலே வந்து இந்த அளவு டெம்பராக தான் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்கள், பீஸும் கூட இல்லை, நம்ம போட்ட அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே தெரியுது. அதே டைமில் பச்சை வாசனை பாற அளவில் வதக்கிறோம். இப்போ அந்த தேங்காவும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு பக்குவம் நம்ம கடைசி வரை தப்பல பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நல்லா நைஸாட்டு நறுக்கி வச்சிருக்கிற மல்லி இலை தூவி ஒரு வாட்டி கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான நெத்தலி மீன் பொரியல் ரெடி ஆகிட்டு. இப்போ நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நெத்தலி மீன் பொரியல் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை மேக்ஸிமம் எல்லாருமே இது புது அனுபவமாக தான் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ சாப்பாடை கூட உங்களுக்கு சாப்பிடலாம், தனியாக கூட உங்களுக்கு இது ஸ்நாக்ஸ் போகிற கூட சாப்பிடலாம் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு, நீங்கள் செய்து பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.